நற்றுணையாவது நமசிவாயவே. கல்வியில் சிறந்து விளங்க, ஞாபக சக்தி அதிகரிக்க, நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வழிபட வேண்டிய முத்தான மூன்று கோயில்களை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தேர்வு காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. எல்லா மாணவர்களும் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சமயத்தில் நாம் எந்த ஆலயங்களுக்கு சென்று தெய்வங்களை நாம் முறையாக வழிபாடு செய்து நல்ல பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் முதன்மையானதாக கூத்தனூர் சரஸ்வதி திருக்கோயில் அப்படின்னு நம்ம சொல்கிறது. கூத்தனூர் அப்படிங்கிறது எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருவாரூர்ல இருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் பூந்தோட்டம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறது கூத்தனூர் சரஸ்வதி ஆலயம். சரஸ்வதிக்கென்று ஒரு தனி ஆலயம் இந்த கூத்தனூரில் இருக்குது. அப்போது கல்விக்கு அதிபதியாக சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா புதன். அதுவே கிரகிப்பு திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராஸ்பிங் பவர். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம படிக்கிறோம்னா அது சீக்கிரமாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வேணும். சில பேர் வந்து கற்பூரம் மாதிரி இருப்பாங்க, சில பேர் டியூப்லைட் மாதிரி இருப்பாங்க. எத்தனை தடவை சொன்னாலும் சில பேருக்கு வந்து புரிந்து கொள்ள முடிய ஒரு விஷயங்கள் வந்து தாமதமாகும் சிலருக்கெல்லாம். அப்படி இருக்கின்ற போது அந்த சந்திரன் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே கிரகிப்பு திறன் நம்ம சொல்கிறோம். அப்போது அதற்கு உரிய தெய்வ வழிபாடுங்கிற போது ஒரு பெண் தெய்வத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதுவே புதன் அப்படிங்கிறத வந்து கல்விக்கு அதிபதியாக நினைவாற்றல்னு சொல்லக்கூடிய ஒரு ஞாபக சக்தியை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுகிறது. அதனால இந்த இரண்டும் நம்ம சேர்ந்து பார்க்கின்ற போது ஒரு வளர்பிறை திங்கட்கிழமை அன்றோ அல்லது ஒரு வளர்பிறை புதன்கிழமை அன்றோ நாம் இந்த மாதிரி சரஸ்வதி ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சரஸ்வதிக்கு எந்த நாட்கள் விசேஷம்னா, வருஷத்தில் நம்ம எல்லாம் ஒரு ஒரு நாள் சரஸ்வதி பூஜைன்னு கொண்டாடுவோம். நவராத்திரி காலங்கள் அந்த ஒன்பது நாட்களுமே நம்ம சாமி வந்து தரிசனம் பண்ணலாம். நட்சத்திரங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம், மூல நட்சத்திரம் வந்து சரஸ்வதிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திர நாட்கள். அதே போல் நவமி, மாதம் மாதம் நவமி திதிங்கிற நவமிங்கிறது வளர்பிறை நவமியாக இருக்க வேண்டும். வளர்பிறை நவமி திதிங்கிறது எந்த கிழமையில் வந்தாலும் சரி ஒவ்வொரு மாதமும் வரும். நம்ம கண் பஞ்சாங்கத்தில் பார்க்கலாம், கேலண்டரை பார்க்கலாம். அந்த நாட்களில் வந்து நம்ம சரஸ்வதி தேவியை காலை நேரத்தில் ஒரு ஆறு மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் நாம் மிக முக்கியமாக கருதப்பட வேண்டிய ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் நட்சத்திரங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிற போது வளர்பிறை நவமி சொல்லியிருக்கிறோம். நட்சத்திரங்களை சொல்லிக்கின்ற போது அஸ்வினி நட்சத்திரம், மூல நட்சத்திர நாட்களை நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்கிறோம். இதே போல் நவராத்திரி நாட்கள் நம்ம சொல்கிறோம். இதே மாதிரி வியாழக்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா குருவாரம் சொல்கிறது. அதனால் இந்த கிழமைகளிலே புதன் அல்லது வியாழனாகவோ, திதிகளிலே வளர்பிறை நவமியாகவோ, நட்சத்திரங்களிலே அஸ்வினி நட்சத்திரமாக மூல நட்சத்திரமாகவோ அமையக்கூடிய ஒரு நாட்களிலே நாம் இந்த ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்துட்டு வர ரொம்ப சிறப்பு. சரஸ்வதிக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா வெண்தாமரை புஷ்பம். கோயில் வாசலே நிறையா விற்பாங்க. வெண்தாமரை புஷ்பம் வாங்கி நம்ம சரஸ்வதி தேவிக்கு அர்ச்சனை பண்ணலாம். எழுதுகோள்னு சொல்லக்கூடிய அந்த பேனா, பென்சில், ஸ்கேல் எதுனாலும் சரி அங்கேயே விற்பாங்க. அதை நம்ம வாங்கி சரஸ்வதி தேவிக்கு அர்ச்சனை பண்ணுறோம். அர்ச்சனை பண்ணுற போது தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, முடிஞ்சால் தேன் வாங்கி நைவேத்தியம் பண்ணி அந்த தேன் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் பருகிட்டு வரலாம் கூட நமக்கு நல்ல ஒரு வாக்கு வன்மை அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
முடிஞ்ச நெய் தீபம் ஏற்றலாம். நெய் தீபங்கிறது சுத்தமான ஒரு பசுனை, அதன் மூலமாக தீபம் ஏற்றுவது ரொம்ப சாலச் சிறந்தது. அப்படி இல்லைன்னா நெய் நல்ல தூய்மையான சுத்தமான ஒரு பசுனை வாங்கி அங்கே கருவறையில் எரிஞ்சிருக்கக்கூடிய அந்த விளக்கில், அணையா விளக்கில் நெய் சேர்த்து சொல்லி அங்கே அர்ச்சகர்கிட்ட நம்ம கொடுக்கலாம். இதெல்லாமே நல்ல அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காம ரூபிணி வித்யாரம்பம் கரிஷாமி சித்திர் பவதமே சதா அப்படிங்கிற இந்த மந்திரம் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மந்திரம் தான். அதை வந்து நம்ம வியாழக்கிழமை நாட்களிலோ அல்லது வளர்பிறை நவமி நாட்களிலோ காலை மாலை இருபத்தி நாலு தடவை இதை சொல்லணும். காலையில் பன்னெண்டு முறை சொல்லலாம், சாயங்காலம் பன்னெண்டு முறை சொல்லலாம். அதிக நேரம் ஆகாது, அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் இதுக்காக நேரம் ஒதுக்கிட்டு தேர்வு காலத்தில் கூட, தேர்வு எழுதுவதற்கு முன்பாக கூட அந்த நாட்களில் கூட இதை நம்ம தொடர்ந்து செய்துட்டு வரலாம். நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்கள் நம்மளால் பெற முடியும். சரஸ்வதி தேவிக்கு விசேஷமாக சொல்லப்படக்கூடிய சகலகலா வல்லி மாலை அப்படிங்கிற ஒரு தமிழ் பாடலும் உண்டு. அதையும் நம்ம வந்து படிச்சுட்டு வந்தோம்னா நல்ல மதிப்பெண்கள், போட்டித் தேர்வுகள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி சரஸ்வதியோட சகஸ்ரநாமத்தில் மூல மந்திரத்தில் வரக்கூடியதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம் அப்படிங்கிற பீஜாட்சர மந்திரத்தோடு சேர்த்தி வரும். ஐம் வதவத வாக்பாதின்யே ஸ்வாஹா, ஐம் வதவத வாக்பாதின்யே ஸ்வாஹா, ஐம் வதவத வாக்பாதின்யே ஸ்வாகான்னு சொல்லப்படுகிறது. அப்போ அந்த ஐம்ங்கிற சரஸ்வதி தேவியுடைய பீஜாட்சர மந்திரம், இதில் வாக்பாதின்யே அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய நாக்கில் சரஸ்வதி தேவி தான் அமர்ந்து பேசுகிறாள். இந்த சகல ஜீவராசிகளுடைய நாக்கிலும் வாக்காக வெளிப்படக்கூடியவள் யாருன்னா நாமகள் சொல்லக்கூடிய கலைமகள் சரஸ்வதி தேவி தான். அதே போல் வத வத அப்படிங்கிற ஒரு அர்த்தம் என்னன்னா, நமக்கு ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம், நமக்கு புரியலன்னா நம்ம நாலு பேர்கிட்ட போய் சந்தேகம் கேட்கணும். நம்ம டீச்சர் கிட்ட, ஆசிரியர் கிட்ட நம்ம சந்தேகம் கேட்கணும், இது புரியல, இது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். அதனால் நம்ம தெரியாத ஒரு விஷயத்தை நம்முடைய குருநாதர் கிட்ட, ஆசான் கிட்ட நம்ம தெரிஞ்சு கொள்வதற்கான விஷயங்கள் அந்த மந்திரத்திலேயே இருக்கிறனால இந்த ஐம் வத வத வாக்பாதினிய ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகின்ற போது நமக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய ஆசிரியர்கள் நிச்சயமாக உதவி செய்வார்கள்ங்கிறது ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இரண்டாவதாக வரக்கூடிய மற்றொரு கோயில் அப்படின்னா திருவந்திபுரம். இந்த திருவந்திபுரம் எங்கே இருக்குன்னா கடலூர்லேருந்து சுமார் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா திருவந்திபுரத்தில் தேவநாத சுவாமி கோயில்ங்கிறது நூற்றி எட்டு திவ்யதேசத்தில் ஒன்று. அதே கோயிலுக்கு எதிரிலேயே பார்த்தீங்கன்னா சின்ன மலை குன்றில் வந்து லட்சுமி ஹயக்ரீவருக்குன்னு என்று ஒரு தனி சன்னதி இருக்குது. மிக பழமையான ஒரு ஆலயம். வேதாந்த தேசிகருக்கு வேதத்தினுடைய உட்பொருளை விளக்குவதற்காக மகாவிஷ்ணுவே பரிமுக பெருமாள் என்று குதிரை முகத்தில் வந்து காட்சி கொடுத்து நேரிலே மந்திர உபதேசம் செய்தது. அதனால் நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய இப்போ இன்ஜினியரிங் காலேஜோ மெடிக்கலோ படிச்சுட்டு இருக்கக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, ரொம்ப அனலிட்டிக்கலாக மேக்ஸ் நிறைய வருது, புரியல, சப்ஜெக்டோட டெப்த் நாலேஜ் நமக்கு தெரியணும் அப்படிங்கிற பட்சத்தில் இன்டெப்த் அனலைஸ் பண்ணி நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா சரஸ்வதிக்கே குருவாக விளங்கக்கூடியவர் யாருன்னா இந்த ஹயக்ரீவர். இவரையும் நம்ம வியாழக்கிழமை நாளில் தரிசனம் செய்தது ரொம்ப சிறப்பு. திருவோண நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். புதன்கிழமை வியாழக்கிழமை திருவோண நட்சத்திர நாட்களில் இந்த ஹயக்ரீவருக்கு நம்ம தரிசனம் பண்ணலாம். அங்கே வந்து சுவாமிக்கு முன்னால் மூலவர் லட்சுமி ஹயக்ரீவர், முன்னால் உற்சவர் யோக ஹயக்ரீவர் வச்சிருப்பாங்க. தேன் அபிஷேகம், நம்மளே சுத்தமான தேன் நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போய் தேனால் அபிஷேகம் செய்து நம்ம அதை வந்து வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் நம்ம குழந்தைங்க நாக்கில் நம்ம வச்சுட்டு வரும்போது நிச்சயமாக நல்ல படிப்பு நல்லா வரும். ஆசிரியர்களுக்கு ஜோதிடர்களுக்கு வாக்கு வன்மை நல்ல வகையில் பெருகும். ஏலக்காயில் மாலை வந்து சாத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த கோயில் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஏழு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. மற்ற கோயிலை போல் அல்ல. இந்த நேரத்தை கரெக்டாக கடைப்பிடிச்சி நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். மூன்றாவதான கோயில் திருவெண்காடு புதன் ஸ்தலம் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். இங்கே திருவெண்காடு புதன் ஸ்தலம் எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் போகிற வழியில் இருக்குது, சீர்காழி வட்டத்தில் இருக்குது. இந்த ஆலயத்தில் வந்து பிரம்ம வித்யாம்பிகை, சுவாமி பேர் ஸ்வேதாரண்யேஸ்வரர். திருவெண்காடு திருத்தலத்தில் புதன் ஸ்தலம், புதன் பகவான் சன்னதிக்கு பக்கத்திலேயே இந்த பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு சொல்கிறது. ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் பிரம்ம வித்யாம்பிகைங்கிறது மிக முக்கியமான ஒரு சக்தி பீடம். இந்த அம்பிகைக்கு வளர்பிறை திங்கக்கிழமை, அப்படி இல்லைன்னா வளர்பிறை புதன்கிழமை நாளாக பார்த்து போய் மறிக்கொழுந்து மருகு அதன் மூலமாக மாலையாக கொடுக்கலாம், அல்லது மறிக்கொழுந்து வாங்கி கொடுக்கலாம், சம்மங்கிப்பூ மாலையாக கொடுக்கலாம். இதை கொடுத்துட்டு நம்ம தேங்காய் பழம் வெத்தலை பாக்கில் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு கல்வியில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற நமக்கு கிடைக்கும். ஆக முத்தான இந்த மூன்று கோயில்கள் பார்த்தீங்கன்னா கூத்துணர் சரஸ்வதி, கடலூர் திருவந்திபுரத்தில் கூட லட்சுமி ஹயக்ரீவர், திருவெண்காடு புதனஸ்தலம் இருக்கக்கூடிய பிரம்ம வித்யாம்பிகை, இது மாதிரியான தெய்வங்களை முறையாக நம்ம வழிபாடு செஞ்சோம்னா கல்வியில் சிறந்து விலகலாம், ஞாபக சக்தி அதிகரிக்கும், தேர்வில் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.